வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், நான் உங்க பெரிய துரை.
நான் உங்க பெரிய பொண்ணு வந்திருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
நீங்க கேட்டது எனக்கும் கேட்டுச்சு, நாங்களும் நல்லா இருக்கோம்.
எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, ஊட்டிக்கு போகணும்னு சொன்னாங்களே, இன்ன வரைக்கும் போகாம இருக்காங்களேன்னு. எனக்கு கம்பெனில லீவு கிடைக்கல, அதனால தான் தள்ளி போய்கிட்டே இருக்கு.
சீக்கிரமா போவோம்.
சரி பெரிய பொண்ணு, நேத்து யாரெல்லாம் வந்தா?
நேத்து சிவாவும் ரம்யாக்காவும் வந்திருந்தாவ.
ஓஹோ, வந்து என்ன சொன்னாங்க?
நீங்க எப்போ எங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்க வந்தீங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஓ, அதான் எல்லாருக்கும் தெரியுமே, ஒன்னாவது எபிசோட்ல தான் வந்தேன்னு.
ஆமாங்க, எல்லாரும் கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்காங்க.
அப்படியே பெரிய பொண்ணு, யாரெல்லாம்
சொல்றேங்க, கமெண்ட்ஸ் சைட்ல டிஸ்ப்ளே பண்றோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் வித்யா சிஸ்டர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் திருநெல்வேலியில இருந்து Sangeetha sister, Annam sister, Bhagya sister, Shyamala sister, சென்னையில இருந்து பத்மாவதி சிஸ்டர், ஆவடியில இருந்து ஜெயஸ்ரீ சிஸ்டர், முபாரக் சிஸ்டர், கோவையில இருந்து Jayamani sister, Sathyakala sister, Nithyavathi sister, Muthulakshmi sister, Bhavani sister, சென்னையில இருந்து Revathi sister, Valli sister, Renuka sister, Anandhi sister, பட்டுக்கோட்டையில இருந்து Vasanthi sister, Ramya sister, Shanmugavel brother, Ranjith Kumar brother, Abu Huraira sister, Suganthi sister, Aishwarya sister, சென்னையில இருந்து சாந்தி சிஸ்டர், சவுதியில இருந்து Nachiya sister, Asma sister, Sindhuja sister, Kuttiyammu sister, Sajini sister, புதுப்பட்டினத்துல இருந்து நர்கீஸ் சிஸ்டர், குடுவாஞ்சேரியில இருந்து சுஷ்மிதா சிஸ்டர், மதுரையில இருந்து Mahishalini sister, Udaya sister, Tamilarasi sister, Valarmathi sister, கடைசியா சாத்தூர்ல இருந்து சுப்புலட்சுமி சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் தான் ரொம்ப நன்றி.
எப்பவும் இப்படியே சப்போர்ட் பண்ணுங்க.
உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும்.
சரிங்க, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம்?
சொல்றேன் பெரிய பொண்ணு, இன்னைக்கு இந்த எபிசோட்ல இருந்து கேள்வியே கேட்க போறோம்.
அப்படியா, என்ன கேள்விங்க?
சொல்றேன் பெரிய பொண்ணு, ராணி அண்ணியோட அப்பா பேரு என்ன?
அது எப்படிங்க தெரியும்?
இந்த எபிசோட்ல அதுக்கான ஆன்சர் இருக்கு. ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும்.
வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
போயிட்டு வரோம் தே. எங்க செக்கப்க்கா? ஆமா தே, நேரத்தோட போயிட்டு நேரத்தோட வாங்க. கற்களுக்கு முன்னாடி கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரி.
திமிரு பிடிச்சவன் அவன் அத்தனை உரிமையா கூப்பிடுதா, இவனுக்கு அம்மன் சொல்றதுல வாய் வலிக்குதாங்க. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு போறான். திமிரு பிடிச்சவன் புள்ள பூச்சி மாதிரி இருந்தான். இப்போ பொண்டடி காலையை சுற்றி சுற்றி வந்துட்டு இப்போ பெத்தவளை மறந்துட்டான். என்னதான் பிள்ளை பெத்தானோ அவன். என்னன்னா காலையில எப்போ போறான்னே தெரியல. அவனுக்கு வேலை என்னமோ ஒன்பது மணிக்கு தான். நம்ம எந்திரிச்சு ஏழு மணிக்கு போய் பார்த்தா ஐயா ரூமில் இருக்க மாட்டேங்காரு. காலையிலே அவளை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறது தான் இவர் வேலை போல. நல்ல வேலை பார்க்கானே. அங்கே அவள் மனசை கஷ்டப்படுத்திட்டு இவன் இவளை செம்மையாக பைக்கில் ஏற்றிட்டு சுற்றிட்டாலே தானோ. அன்னைக்கு மெனக்கெட்டு தாவப்பணுமான்னு வந்திருக்காவளே பொண்ணு வேண்டான்னு சொல்றதுக்கு. எப்படியாப்பட்ட பொண்ணை நான் பார்த்து வச்சிருக்கேன். என்ன ஸ்டேட்டஸ், எவ்வளோ அழகா இருக்கா. அவளை போய் வேண்டான்னு சொல்லிட்டு வர்றதுக்கு இவங்களுக்குலாம் எப்படி மனசு வருது? அவள் எத்தனையோ மாப்பிள்ளைய பார்த்துட்டு வேண்டான் இருக்கா, இவனை பார்த்ததும் ஓகே சொல்றாளேன்னு எல்லாரும் சந்தோஷப்பட தவப்பணுமான்னு வந்து மூக்கா இருக்க வந்திருக்காவளே. பாவம் அந்த பிள்ளை. அவளுக்கு ஃபோன் அடிக்கணும், முகம் வாடி போச்சு. பிறகு ஃபோன் பண்ணி பேசுவோம். அவிய வீட்டில் தான் என் மேலே எல்லாரும் கோவத்தில் இருப்பாவ. பிள்ளை நல்ல பிள்ளை தானே, சொன்னா புரிஞ்சுப்பா.
ஒரு வழியா நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்துச்சு ரம்யா.
ஆமாங்க.
எவ்வளவு நாளாச்சு நம்ம வெளியே பார்த்து.
ஆமாங்க.
நம்மளே அத்தை வீட்டுக்கு போகணுன்னு இருக்கோம். இதுல அவங்க என்னன்னா கற்களுக்கு முன்னாடி கூட்டிட்டு வந்துருக்காங்க.
அதாங்க என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டே இருக்கேன்.
கேன்சல் பண்ணுங்க அப்போ பிளானே.
அப்படி நான் சொல்லலையே.
பிறகு
கண்டிப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டு தாங்க போகணும். அத்தை எவ்வளோ பேசினாலும் கேட்டுக்கிடுவோம்.
அதானே நம்ம காலங்காலமாக கேட்டுட்டு இருக்கோம். எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம், வந்ததும் சண்டை தான். எங்க அம்மா ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? குழந்தையில இருந்தா இத்தனை நாளா பிரச்சனை பண்றாங்கன்னு பார்த்தா கடவுள் நமக்கு குழந்தை ஒண்ணுக்கு ரெண்டா தந்திருக்காரு. ஆனாலும் அம்மா கிட்டனா எந்த மாற்றமும் இல்லை. அவங்க என்னமோ சொன்னதே தான் சொல்றாங்க. என்ன அவங்க நமக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னாங்களே, அது மட்டும்தான் இப்போ சொல்லலை. என்ன ரம்யா, நான் இவ்வளோ பேசிட்டு வரேன், எதுவுமே பேசாம வரேன்.
நீங்க சொல்றது எதுவும் எனக்கு காதுல விழலைங்க.
பிறகு
அம்மா வீட்டுக்கு எப்பவும் போவோன்னு இருக்கு.
சரி ரம்யா, அதான் நம்ம செக்கப்புக்கு போயிட்டு போவோமே.
சீக்கிரமா போகணுங்க.
ம் போவோம் போவோம்.
அப்புறம் கையில இதை பாரு கொஞ்சம். கையில என்ன ஆள் அரவமே இல்லாம இருக்கா? என்ன செய்தா? அடிப்பாவி தூங்கிட்டாளா? தூங்குனவளை எழுப்பக்கூடாதுன்னு சொல்லுவானே ராமகிருஷ்ணா. எழுப்பையும் கூடாதா இவளே? தூக்கம் வந்தா சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு அலைஞ்சான். போய் சொல்லுவோம் அவன் பொண்டாட்டி தூங்கிட்டான்னு. என்ன செய்ய போறானோ தெரியல. இங்கே தூங்குறதுக்கு இடம் வேற இல்லையே. இப்படி வா ஒரு நாளும் மத்தியானம் தூங்குனது இல்லையே, இன்னைக்கு என்ன இப்படி தூங்குதா? மாத்திரை போட்டா ரொம்ப தூங்குவான்னு வேற சொல்லியிருக்கான். அதான் இவ தூங்குதா போல. சரி ராமகிருஷ்ணா கிட்ட போய் சொல்லுவோம். அவன் வேற சொல்ல சொன்னானே, உடம்பு சரியில்லைன்னா வீட்லயாவது இருக்காளா? அப்படியே இருக்க மாட்டேங்க. அவ புருஷனை வீட்டில் பார்த்தது காணாதுன்னு ரைஸ் மில்லையும் வந்து பார்க்க வந்துருதா. அவ்வளோ ஆசை வச்சிருக்கான் அவன் மேலே. ஆனாலும் அவன்கிட்ட சொல்ல மாட்டேங்க. என்னத்தை சொல்ல, ஈகோ அவ்வளோக்குள்ள தடுக்குது. சரி போவோம்.
லோடெல்லாம் சீக்கிரமா ஏத்துங்க. முனியாண்டி அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் சீக்கிரம்.
ராமகிருஷ்ணா
என்ன சக்தி?
கையில தூங்கிட்டா?
என்ன தூங்கிட்டாளா?
ஆமா ராமகிருஷ்ணா.
அவளை எழுப்பல?
இல்லப்பா ராசா, நீ சொன்னதே எனக்கு ஞாபகம் இருக்கே.
சரி சக்தி, நல்ல காரியம் செஞ்சே.
சேர்லயே தூங்கிட்டா. அதை சொல்றதுக்கு தான் வந்தேன். நீ வேற சொன்னியா அவ தூங்குனா சொல்லுன்னு, அதான் சொல்ல வந்தேன்.
சரி சக்தி, நீ போ, நான் வரேன்.
சரி ராமகிருஷ்ணா.
பழனி பாத்துக்க, நான் வரேன்.
ஆ சரிண்ணே.
நீ போன வரேன்னு என் பின்னாடியே வந்துட்டியா என்ன? நான் இப்போதானே உள்ள வந்தேன்.
கையில் தூங்குதான்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படி அங்க நிக்க முடியும்?
சரிதான் ராமகிருஷ்ணா, பாரு உன் பொண்டாட்டி எப்படி தூங்குதான்னு. தூக்கி தொல்லை போட்டுக்கப்பா.
சும்மா இரு சக்தி. மாத்திரை போட்டுருக்கா பாத்தியா, அதான் தூங்குதா. இல்லைன்னா மத்தியானம் போல எனக்கே தூங்கியிருக்காளா? அவளுக்கு தூக்கம் ரொம்ப கம்மி. இப்ப மாத்திரை போட்ட உடனே தான் இவளை தூக்கம் தூங்குதா. எழுப்பிடக்கூடாது அவளை, அவ தூக்கம் கலைஞ்சிரும்ல.
ஏன் நல்லா இருக்கே நீ பேசுறது?
நல்லதா இருக்கு சக்தி,
இப்ப என்ன பண்ண போற?
பண்ணிட்டு வந்து சொல்றேன்.
சரி ராமகிருஷ்ணா. என்ன பண்ண போறானோ? ஏ அப்பா, இந்த மாதிரி தாங்குறானே, எழுப்பிடக்கூடாதாம்ல?
கண்ணாக கருத்தாக உனை காப்பேன் உயிராக.
ஆஹா சரியாயிட்டு. இதுல படுக்க வச்சிடலாம் அவளை. ஆனா காத்து வராதே. ஐயோ, அங்க ஒரு டேபிள் ஃபேன் பார்த்தோம், அங்க இருந்து எடுத்துட்டு வருவோம்.
ஓ, கையிலுக்கு தான் இந்த மாதிரி ஏற்பாடுலாம் பண்ணிட்டு இருக்கானா? Super super. இது என்ன வந்திருக்கு?
ஃபேனு. என் பொண்டாட்டிக்கு புழுக்க எடுக்கலாம், அதுக்கு தான்.
சூப்பர் ராமகிருஷ்ணா.
தள்ளிப்போ, நீ நிக்கிற இடத்துல தான் வைக்கணும்.
சரி ராமகிருஷ்ணா, நான் அங்கே போறேன்.
ஆ சரி சரி.
உன்னை கண்டேன் கனிந்தேன் கலந்தேனே, அட உன்னுள் உறைந்தேனே.
ஆஹா, எல்லாம் சரியா இருக்கு. போய் கையில தூக்கிட்டு வந்து படுக்க வைப்போம்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ஆமா சக்தி.
இப்போ என்ன பண்ணுவேன்? அவளை எழுப்பி தானே கூட்டிட்டு போகணும்.
யார் சொன்னா எழுப்ப போறேன்னு?
பிறகு
என் பொண்டாட்டி என்ன தூக்கிட்டுல போப் போறேன்.
Super Ramakrishna, enjoy.
Thank you Sakthi.
ஆஹா, ஒரு வழியா தூக்கிட்டியா? போ போ, மெதுவா போ.
சரி சக்தி.
இன்று என்னுள் மாற்றம் தந்தாயே, உன்னை என்றும் மறவேனே.
பலகையில படுத்திருக்கா, தலை வலிக்குமே. தலைவணி வேற இல்லையே.
வேணும்னா உன் மடியில படுக்க வையேன் அவளை.
எனக்கு வேலை இருக்கு சக்தி.
இல்லைன்னா?
இல்லைன்னா நீ சொன்னதை செஞ்சிருப்பேன்.
சரிதான்.
ஒரு பெட்டும் தலைவாணியும் வாங்கி போடணும்.
ஓஹோ,
இப்படி அவ எப்படி படுக்க முடியும்? தூக்கம் வந்தா தூங்கணும் தானே.
ஆமா ஆமா.
அதான் சக்தி சொன்னேன், பெட்டு தலைவாணி முடிஞ்சா கட்டில் ஒன்று வாங்கி போட்டுறணும்.
ஓஹோ, அப்போ போறத?
காத்து இல்ல, போர்வை எதுக்கு?
சரிதான்.
பிள்ளை மாதிரி படுத்து கிடக்கா. என்ன சக்தி?
ஆமா ஆமா.
சரி சக்தி, எனக்கு வேலை கிடக்கு, நான் போயிட்டு வரேன். கையில எழுப்பிடாத,
சரிப்பா, எழுப்ப மாட்டேன்.
பாத்துக்க அவளை.
ம், ஓகே ஓகே.
சரி போயிட்டு வரேன்.
சரி ராமகிருஷ்ணா.
கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா.
சக்தி, என் பிள்ளைய எப்படி படுத்து கிடக்கா? அவளுக்கு என்னாச்சு?
அங்கிள் பதறாதீங்க.
என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
அங்கிள் அங்கிள் எழுப்பிடாதீங்க.
ஏன் சக்தி?
அவ தூங்குதா அங்கிள். அவளை எழுப்பிடக்கூடாதுன்னு ராமகிருஷ்ணா சொல்லிட்டு தான் போயிருக்கான்.
ஓ அப்படியா? கொஞ்சம்னா இப்ப எழுப்பிருப்பேனே. ஏன் இப்படி தூங்குதா? ஒரு நாள் அவன் மத்தியானம் தூங்க மாட்டாள.
மாத்திரை சாப்பிட்டுருக்காளா அங்கிள்? அதான் இப்படி தூங்குதா. இப்போதான் வந்து படுக்க வச்சுட்டு போயிட்டு இருக்கான். சேர்ல தான் தூங்கிட்டு இருந்தா, தூக்கி கொண்டு கிடத்திட்டு போயிருக்கான்.
ஓ அப்படியா? நாளைக்கு ஒரு சோஃபா வாங்கி போட்டுறணும்.
எதுக்கு அங்கிள்?
என் பிள்ளைய படுக்க வைக்கிறது கூட வசதி இல்லாம இருக்கு. அதான் நாளைக்கு ஒரு சோஃபா வாங்கி போட்டுறணும். ஃபேன் வேற கொண்டு வந்து வச்சிருக்கானாங்க.
ஆமா அங்கிள், புழுக்கடுக்குள்ள அதுக்குதான்.
அப்ப நாளைக்கு ஒரு ஏசி மாட்டிடணும்.
சரி அங்கிள்.
பாத்துக்க சக்தி, நான் போயிட்டு வரேன்.
சரி அங்கிள்.
மாமா கடை திறந்துட்டாங்க போலயே.
ஆமா, வண்டி நிறுத்துங்க, அப்பாட்ட பேசிட்டு போவோம்.
சரி ரம்யா. என்ன சிவா தம்பி கார் மாதிரி இருக்கு? சிவா தம்பியும் ரம்யாவும் தான் வராவ.
அப்பா
வாமா ரம்யா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா.
வாங்க தம்பி. ஆமா மாமா. எப்படி இருக்கீங்க மாமா? நான் நல்லா இருக்கேன் தம்பி. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காவ? எல்லாரும் நல்லா இருக்கோம் மாமா. ரம்யா அம்மாவை பார்க்கணும்னு சொன்னா அதான் கூட்டிட்டு வந்தேன். ஓ அப்படியா? இருங்க ரெண்டு பேரும், நான் போய் கலர் எடுத்துட்டு வரேன். ஐயோ அதெல்லாம் வேண்டாம் மாமா.
வீட்டில் நான் இவ்வளோ நேரம் ஜூஸ் தான்ப்பா குடிச்சிட்டு வரேன்.
சரிம்மா. வேற ஏதாவது சாப்பிட்டியாலோ? உனக்கு ஏதாவது வேணுமா?
தேன் மிட்டாய் இருக்காப்பா?
ரம்யா, இன்னும் அந்த தேன் மிட்டாய் விடலைன்னா நீ?
நீங்கள் எங்கே வாங்கி தந்திருக்கீங்க? நான் எப்பவுமே கேட்டேன். தேன் மிட்டாய் இருக்காப்பா?
இருக்குமா, நான் கொண்டு வரேன்.
என்ன தம்பி? ஆ கொடுங்க மாமா.
அப்பா என்கிட்ட கொடுங்க. தேங்க்ஸ்ப்பா.
என்ன ரம்யா இன்னொரு பாக்கெட் தேன் மிட்டாய்? ஐயோ வேண்டாம் மாமா.
கொடுங்கப்பா.
ரம்யா
சும்மா இருங்கங்க, நீங்களும் வாங்கிட்டு வர்றது கிடையாது. காசு கொடுங்க அப்பா கிட்ட.
அதெல்லாம் வேண்டாமா. இருக்கட்டும் மாமா, நான் காசு தந்துருந்தேன். நான் என்ன வேற ஆளா தம்பி? என் பிள்ளைக்கு நான் கொடுத்துருக்கேன், என்கிட்ட போய் காசு கொடுக்கங்கிறீங்க. நீங்க வீட்டுக்கு போங்க, நான் வரேன். சரி மாமா, வா ரம்யா.
ஆ வரேங்க.
ரம்யா அந்த தேன் மிட்டாய் பாக்கெட் எங்க கொடு.
ஆ நான் தரமாட்டேன்.
ஏன் இப்படி அடம் பிடிக்க? இங்க வச்சுட்டு போவோம், வீட்டுல போய் சாப்பிடு.
ஒன்னே ஒன்று டேஸ்ட்டுக்கு.
ஒன்னே ஒண்ணுன்னு கேட்ப, பிறகு ஒரு பாக்கெட்டையும் முழுங்குவேன்.
அப்படிலாம் செய்ய மாட்டேங்க.
சரி முதல்ல வண்டியில ஏறு, அதை இங்க கொடு.
சரிங்க. தின்றாதீங்க.
திங்க மாட்டேம்மா, உனக்குன்னு வாங்கிட்டு வந்ததை நான் எப்படி திம்பேன்?
இருந்தாலும் தேன் மிட்டாய் மேலே எல்லாருக்கும் ஒரு பிரியம் உண்டு.
ஏன் ரம்யா இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்க என் மேல?
தின்றுவீங்களோன்னு ஒரு பயம்தான்.
திங்க மாட்டேன்டி.
சரிங்க, நம்புறேன்.
நீ இதுக்கு என்னைய நம்பாமே இருந்திருக்கலாம். என்ன சலிப்பு. நான் அவ்வளவு சொல்லியும் அந்த தேன் மிட்டாய் பாக்கெட்டை உழைக்கேனே.
ஏங்க நீங்க திங்கிறதுக்கு தானே வாங்கியிருக்கு, ஒன்னே ஒன்று சாப்பிட்டுக்கிறேன்.
சரி பாக்கேன், ஒன்னே ஒன்று தான் சாப்பிடுதியான்னு.
நீங்க முதல்ல ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க.
நீ கையில வச்சிருக்கிறது ஒரே ஒரு தேன் மிட்டாயா?
சும்மா இருங்கங்க, நீங்க வேற என்ன தான் பார்த்துட்டு இருக்கீங்களா?
பேரவ நடி, ஒன்னே ஒன்று சாப்பிட போறேன்னு சொன்னேன், கையில என்னமோ அஞ்சாறு வச்சிருக்க.
ஒண்ணுன்னா ஒன்று தான் சாப்பிடுவாங்களாங்க. இது கூட புரியாத மக்கு புருஷனா இருக்கீங்க.
ஆ ஏன்டி சொல்ல மாட்டேன்? நீ கேட்டதெல்லாம் வாங்கி வாங்கி தரல, நீ என்னைய மக்கு புருஷன் தான் சொல்லுவ. எனக்கு ஒரு தேன் மிட்டாய் கொடு.
ஆ
அடி பாவி, கேட்ட உடனே முழுங்கிட்டியே. ஏன் ரம்யா நீ இப்படி இருக்க?
வீடு வந்துருச்சுங்க, வாங்க போவோம்.
நல்ல பொண்டாட்டிடி நீ.
தேங்க்யூங்க.
இறங்கு ரம்யா.
சரிங்க, பழங்கள் எடுத்துட்டு வந்துருங்க.
சரி ரம்யா. அவ அம்மா வீடு வந்ததும் நம்மளை கவனிக்கல, என்ன வேகமா போறா.
அம்மா வா ரம்யா. ஆமாம்மா. எப்படி இருக்க ரம்யா? நான் நல்லா இருக்கேம்மா. தனியா வந்தே? இல்லம்மா, அவங்க வந்திருக்காங்க. தம்பி வந்திருக்காங்களா? என்ன இன்னும் வரக்கானோ? வண்டி விட்டுட்டு வருவாங்கம்மா. சரி ரம்யா, வா வந்து உட்காரு. வா உட்காரு ரம்யா. ஆ சரிம்மா. என்ன தம்பி வந்தாச்சு.
இந்தாங்க அத்தை.
எதுக்கு தம்பி இதெல்லாம்?
இருக்கட்டும் அத்தை.
எப்படி இருக்கீங்க தம்பி?
நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். வாங்க வந்து உட்காருங்க.
சரி அத்தை.
உங்க அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
வினோத் தம்பி?
ம் அவனும் நல்லா இருக்கான். ரம்யா உங்களை பார்க்கணுன்ட்டா. அன்னைக்கே வரதா இருந்துச்சு, அதான் உங்களுக்கே தெரியுமே. எங்க அம்மாவால வர முடியாம போச்சு. அதான் ரம்யாவை கூட்டிட்டு செக்கப்புக்கு போயிட்டு அப்படியே உங்களை பார்க்கணும்னு வரோம்.
சரி தம்பி, டாக்டர் என்ன சொன்னாங்க? குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னு சொன்னாங்க. சரி ரம்யா, சந்தோஷம். நான் போய் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஐயோ வேண்டாம் அத்தை, மாமாவும் கலர் தரேன், நாங்க நாங்க தான் வேண்டான்ட்டோம்.
அங்க போயிட்டு தான் வரையலாங்க.
ஆமாத்த, மாமா வரேன்னு இருக்காங்க.
ஓ அப்படியா, சரி தம்பி. வா பத்மா. ஆமாக்கா, வண்டி சத்தம் கேட்டுச்சேன்னு வந்தேன். யாருன்னு தெரியல, அதான் வந்தேன். நீங்க தான் வந்திருக்கீங்களா? ஆமா சித்தி. எப்படி இருக்கியே?
நாங்க நல்லா இருக்கோம்க்கா.
நானும் உங்களுக்கு அத்தை தான், அதனால என்னையும் அத்தனை கூப்பிடுங்க.
சரி அத்தை.
சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் காப்பி கொண்டு வரேன். சரிக்கா.
ரம்யா, செக்கப்புக்கெல்லாம் ஒழுங்கா போறியா? ஆமா சித்தி, இன்னைக்கு கூட செக்கப்புக்கு போயிட்டு தான் வரோம். அதானே பார்த்தேன், தம்பியோட அம்மா உங்களை வெளியே எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொன்னாவளே, அதான் நீங்கள் எப்படி வந்தியேன்னு பார்த்தேன்.
செக்கப்புக்குன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெளியே வந்தோம். இல்லைன்னா எங்கள் அம்மா விட்டுருவாங்களா என்ன? ஆயிரம் கேள்வி கேட்காங்க வெளியே போகும்போது. இன்னைக்கு கூட எங்ககிட்ட சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க, கற்களுக்குள்ள வீடு வந்து சேருங்கன்னு. என்னத்தை சொல்ல உங்களை.
சரி தம்பி, பெரிய ஆட்கள்னாலே அப்படி தானே.
ஆமாத்த.
ஏன் சித்தி நின்றுட்டு பேசுறீங்க? வாங்க வந்து உட்காருங்க. சரிம்மா உட்காருதேன். கல்யாணத்துக்கு அம்மா என்ன சொல்றாங்க?
அவங்க என்ன சொல்றாங்க? அவங்க பிடிச்ச புடியில தான் இருக்காங்க. ஸ்டேட்டஸ்ங்கிற பைத்தியம் தலைக்கு ஏறி போயிருக்காங்க. என்னத்தை சொல்ல அவங்கள.
எப்போ சம்மதிப்பாங்க?
சம்மதிப்பாங்க. அப்பா இருக்காங்கல்ல, அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் எந்த முயற்சியும் பண்ணாம இருக்கோம். அப்பா சொன்னதுக்கு அப்புறம் நாங்கள் என்ன சொல்றதுக்கு இருக்கு?
சரிதான் தம்பி. ஷாலு எங்க சித்தி? வீட்டில் இருக்காமா? வீட்டில் தனியாவா? தனியாக விட்டு வரோம் நாங்க. ஐயா பாட்டி கூட விளையாடுதா? ஓ அப்படியா?
நீயும் வந்திருக்கியாங்க?
ஆமாதான், வண்டி சத்தம் கேட்டுச்சேன்னு வந்தேன். பார்த்தா ரம்யா வீட்டில் வந்திருக்காவ, அதான் அவ கூட உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
சரி பத்மா. ராணி காப்பி எடுத்துட்டு வா.
ஆ இந்த கொண்டாரீங்க.
பிறகு எங்க போயிட்டு வரியே? ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே வரோம். ஓ அப்படியா, செக்கப்கா? ஆமாம் மாமா. சாப்பிட்டியெல்லாம் என்ன? மத்தியானம் சாப்பிட்டு தான் போனோம். ஓ அப்படியா, சரி தம்பி. இவ்வளோ நேரமா ராணி காப்பி கொண்டு வர?
காப்பி இல்லைங்க, இது டீ தான் போட்டு கொண்டு வரேன்.
டீயா?
ஆமாங்க, மருமகனுக்கு டீ தான் பிடிக்கும். உனக்கு எப்படிக்கா தெரியும்? நான் தான் சித்தி சொன்னேன். ஓ அப்படியா? இந்தாங்க தம்பி டீ எடுத்துக்கோங்க.
சரி அத்தை.
இந்தாங்க நீங்களும் எடுத்துக்கோங்க.
சரி ராணி.
காப்பி கொண்டு வர பொண்ணு நல்லா இருக்காதான்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பத்மா சும்மா இரு, எடக்கு பண்ணாத. மருமகளாம் இருக்காவ, எடக்கு பண்ணிட்டு இருக்க நீ. என்ன ரம்யா டீ எடுத்துக்கோ. ஆ கொடுங்கம்மா. இந்த பத்மா எடுத்துக்கோ. நான் காப்பி குடிச்சிட்டு தான் வந்தேன். சும்மா எடுத்துக்கோ. சரி பரவாயில்ல, இருந்தாலும் எடுத்துக்கிட்டேன். எடக்கு பண்ணதானே என்ன நீ?
நாங்க ஒன்றும் தப்பா நினைக்கல அத்தை.
ஐயோ மருமகனே நீங்க வேற. அம்மா காவியா வந்துட்டாளா? யாருமா வந்திருக்கா? ரம்யா வந்திருக்காமா? ஓ அக்கா வந்திருக்காங்களா? ஆமா காவியா. சரிம்மா, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். வந்தவங்களும் வாங்கன்னு சொல்லாம போறியே. மூஞ்சி கழுவிட்டு வரேம்மா. சரி காவியா. சரிக்கா, சீக்கிரமா சாப்பாடு கொடுக்கா பிள்ளைகளுக்கு. அவைய அத்தை கற்களுக்கு முன்னாடி வர சொல்லியிருக்காவளாம். என்ன சொல்லுது? ஆமாம்மா அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் தங்கிட்டு போங்க.
இல்லத்த வேலை இருக்கு.
இன்னைக்கு ஒரு நாள் தங்கிட்டு போங்களேன்.
இல்லத்த எங்க அம்மா நிலையில நிக்க முடியாது, சீக்கிரம் வந்துருங்கன்னு ஓயாம சொல்லி விட்டாங்க.
சரி தம்பி.
பிரச்சனை வேண்டான்னு தான் அப்படி நினைக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா ரம்யா காசா தான் தங்கணும்னு. இன்னொரு நாளைக்கு வந்து தங்குதான் அத்தை.
சரி தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வாங்க சாப்பிடுங்க. இல்லைம்மா வேண்டாம், இப்போ தானே டீ குடித்தோம், அதனால சாப்பாடுலாம் வேண்டாமா. அப்புறமா அம்மா அப்பா பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அதானம்மா? ஆமாம்மா. இரு நான் வரேன். எங்கம்மா போறீங்க? இன்னும் வரேம்மா. ஹாய் அக்கா. ஹாய் மாமா. காவியா நீ வந்துட்டியா? ஆமாக்கா, இப்போதான் நான் ஸ்கூல்ல இருந்து வந்தேன். எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம் காவியா. நீங்க எப்படி இருக்கீங்க மாமா?
நானும் நல்லா இருக்கேம்மா. பெரிய மனுஷிய பாரு.
ஆமாங்க. சரிக்கா, நான் போய் வெளியே விளையாட போறேன். அக்கா மாமா வந்திருக்காவ, என்ன வெளியே போய் விளையாட போறாங்க? அதான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்களே, வேற எப்படி நான் பேச முடியும்? சரிதான்.
நீ என்ன பத்மா எந்திரிச்சிட்ட? நீ ரம்யா கிட்ட உட்காருக்கா. சரி பத்மா. ஃபோட்டோ? ஆமா ரம்யா, இது எங்க குடும்ப ஃபோட்டோ. இதுல உங்க அம்மா இருக்கா. இந்த பாரு ரம்யா. ஆ கொடுங்கம்மா. இதான் உங்க அம்மா சொர்ணக்கிளி. இது பாட்டி அன்னலட்சுமி. இது தாத்தா ஐயாதுரை. இது நான் செல்வராணி. உங்க அம்மா உன்ன மாதிரியே இருக்கால்ல? ஆமாம்மா, அவளை மாதிரி தான் நீ இருக்க. இதான் எங்க குடும்பம். நாங்க எப்படி இருந்தோம்னா.
அண்ணா நான் பண்ணைக்கு போயிட்டு வரேன்னே.
சரிங்க, தண்ணி குடிச்சிட்டு போங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
சரி அண்ணா எடுத்துட்டு வா. அண்ணா நீ தண்ணி தானே?
ஆமாங்க, கொஞ்சம் கஞ்சில தயிர் போட்டு கலக்கி கொஞ்சம் தண்ணியா கொண்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு போங்க, சரியா இருக்கும்.
சரி அண்ணா கொடு. இந்த அண்ணா
ஆ கொண்டாங்க.
பண்ணைக்கு போயிட்டு வரேனே.
மத்தியானம் வந்துருவீங்களா இல்லை கஞ்சி கொண்டு வரணுமா?
மத்தியானம் நான் வீட்டுக்கு வந்துருவேன் கஞ்சி குடிக்கிறதுக்கு.
சரிங்க.
அம்மா நான் பள்ளிக்கூடம் போயிட்டு வரேன்.
கிளி போயிட்டு வாமா, பார்த்து போயிட்டு வானே.
ஆ சரிம்மா. ஐயா நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாமா, பார்த்து போ.
சரியா.
துட்டு வச்சிருக்கியா?
ஆமாய்யா, அம்மா தந்தா.
சரி பார்த்து போ.
சரியா.
செம்பத்தை பாத்தியம்மா?
இல்லம்மா பார்க்கணும், போகும்போது பார்த்துட்டு தான் போவேன்.
பார்த்துட்டு போ, இல்லைன்னு சாப்பிட மாட்டா.
சரிம்மா பார்த்துட்டு போறேன். அவளை பார்க்காம போவேனா? நான் என்னைக்குமா போயிருக்கேன் அப்படி?
சரி போயிட்டு வா. நம்ம பிள்ளை அழகா இருக்கு, அழகா போய்கிட்டு இருக்கா. நம்ம பிள்ளைக்கு பொருத்தமான பேரு சொர்ண கிளி, கிளியா போகுது.
ஆமா அண்ணா, பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கணும் பாத்துக்கா.
ஏங்க?
பஸ் நம்ம ஊருக்குள்ள சரியா வர மாட்டேங்குது, அதனாலதான் பிள்ளைக்கு சைக்கிள் இருந்தா கரெக்டா போயிருவா.
ஆமாங்க, பஸ்லையும் இடி மிதிப்பட்டு தான் போகணும். கூட்டம் கூட்டம் அவ்வளோ கூட்டம். எப்பமாவது ஒரு நேரம் தான் பஸ் வருது, அதில் ஒரே கூட்டம். பிள்ளைக்கு சீக்கிரமா ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்.
சரி ராணி எங்க அண்ணா?
அண்ணா உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா.
ராணி வெளியே போய் படிக்கணுமே படிக்க வேண்டாம்னு நம்ம நினைச்சிட்டோம். அங்க போய் அலைஞ்சு படிக்கணுமே நினைச்சோம். ஊருக்குள்ள இருக்க பள்ளிக்கூடத்துல எட்டு வரைக்கும் படிச்சா போதும்னு நம்ம நினைச்சிட்டோம். வெளியே போக விடாம ஆக்கிட்டோம். இவ என்ன படிச்சுக்கிட்டு இருக்கா, அவ வருத்தப்படுவாளேன்னு மனசுக்கு ஒவ்வொரு நேரம் சங்கடமா இருக்கு போதுக்கா எனக்கு.
அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்? அந்த நேரம் அப்படி நம்ம நினைச்சோம். இவா இப்போ படிக்கணும்னு இவ படிக்கிறா. அவ ஒன்றும் சொல்லலை. பிள்ளை நம்ம சரின்னு போதும்னு சொன்னோன்னே சரின்னு கேட்டுக்கிட்டா. இவ கொஞ்சம் தைரியமா நான் படிக்கேன்னு சொல்லிட்டா. அதனால படிக்கணும்னு படிக்க வச்சாச்சு. அவ கொஞ்சம் பயந்த சுபாவம், அதனால சரின்னு இருந்துக்கிட்டா பிள்ளை.
சரி அண்ணா நான் போயிட்டு வரேன்.
சரிங்க.
செம்பகம் ஒழுங்கா சாப்பிடணும்னே, அம்மா வச்சதெல்லாம் சாப்பிடணும். அக்கா நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரேன். ம் சரி அக்கா போயிட்டு வரேன். செவப்பி தப்பா எடுத்துக்காத, உன்னைய கவனிக்காம அவளை கவனிச்சேன்னு. எனக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அம்மா வச்சதெல்லாம் சாப்பிடணும் சரியா? குட்டி செவப்பியையும் பாத்துக்க. போயிட்டு வரேன். ஐயா பண்ணி போயிட்டாவலாமா?
ஆமா ராணி.
வேலையெல்லாம் முடிச்சிட்டோமா?
சரி ராணி, நீ சாப்பிட்டாளா?
ஆமாம்மா சொன்ன சாப்பிட்டா. சாப்பிட்டுட்டு ஒரு டிஃபன்ல சோறு கொடுத்து விட்டுருக்கேன் மத்தியானத்துக்கு சாப்பிட.
சரிம்மா ராணி, நீ சாப்பிட்டியாம்மா?
நீங்களும் சாப்பிடாம எப்படிம்மா நான் சாப்பிட முடியும்?
நீ வயிறு பசிச்சா சாப்பிட வேண்டியதானம்மா.
நீங்க முதல்ல சாப்பிடுங்கம்மா, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்குவேன்.
சரிம்மா.
இங்க உட்காருங்கம்மா, நான் கொண்டு வரேன்.
சரிம்மா ராணி.
ஸ்கூல் விட்டாச்சு போலையே. ஆமா மச்சான். வாள் வந்திருக்கோ? யாழ் வரல? அதுவா எனக்கு முக்கியம். யாழ் வந்திருக்கா, அதுவே போதும். சரி மச்சான் கையெடு. யாழ் வந்திருக்கா, நான் போறேன். யாழ் ஏன் வரலன்னு கேளு மச்சான். பாப்போம் பாப்போம். அட பாவி, நண்பனை எப்படி அத்துக்குத்துல விட்டுட்டு போறியே. ஏ கிளி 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 நில்லு.
என்ன பின்னாடி வாரியே? யாரும் பார்த்தா என்ன நினைப்பாவ?
சரி கிளி கோவப்படாத, வா வா போவோம்.
அங்க தள்ளி நின்னுங்க, யாரும் பார்த்தா தப்பா நினைக்க போறாவ.
ஏய் சும்மா ரெடி பொண்டாட்டி, ஓவரா பண்ணவா.
மளிகை கடையில தானே இவ்வளவு நேரம் நின்னியே?
ஆமா நின்ன, அதுக்கு என்ன?
அங்க வேலை பார்த்துட்டு தானே நின்னியே?
ஏ பொண்டாட்டி சும்மா இருடி. நான் எப்போ வெளியே வருவான்னு நின்றுட்டு இருந்தேன்.
எனக்கு நான் உங்களுக்கு பொண்டாட்டியானே? பொண்டாட்டி பொண்டாட்டிங்க.
நான் என்னைக்கு உன்னை முத முதல்ல பார்த்தனோ அப்போ இருந்து நீ எனக்கு பொண்டாட்டி தான்.
ஆமா சொன்னாங்க.
எப்பா என் பொண்டாட்டி சிரிக்க ஆரம்பிச்சிட்டா.
ஆமா சிரிக்காங்க. பின்னாடியே வரீங்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? எங்க வீட்டுல போய் சொல்லிட்டோம் என்னை ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டாங்க. நானே மறைஞ்சு மறைஞ்சு உங்களை பார்க்க வரேன். இதுல நீங்க வேற பின்னாடியே வந்து காட்டி கொடுத்துருவீங்க போலயே.
சரிடி பொண்டாட்டி, சரி வா அங்கே போய் உட்காந்து பேசுவோம்.
நேரம் இருங்க, அம்மா வேற தேடுவாவே.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போடி. நான் என் வேலையெல்லாம் விட்டுட்டு அப்படி அப்படி தானே வந்திருக்கேன். நீ எனக்காக கொஞ்ச நேரம் இருக்க மாட்டியா? பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர பத்து நிமிஷம் தான் கிடைக்குது நமக்கு. அந்த நேரத்துலயும் நீ வரமாட்டேங்க. போகும்போது தான் வரமாட்டேங்க. ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போகாம இருந்தா தான் என்னவா?
ஆ இருப்பாவே. நானே நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கணும்னு இருக்கேன்.
ஆமா நீ என்ன இப்போ கலெக்டருக்கா படிக்க போற? எனக்கு பொண்டாட்டியா தானே ஆக போற? பிறகு என்ன?
சரிங்க வாங்க.
மச்சான் மச்சான் நீ இங்கே வந்துட்டியாடா? ஆமா பிறகு யாழ் வரலையே. தங்கச்சிமா யாழ் அம்மா வரல?
அவளுக்கு உடம்பு சரியில்லைனே,
ஓ அப்படியா? என்ன செய்தான்?
காய்ச்சலானே.
காய்ச்சலா? ஐயோ நான் இப்ப எப்படி போய் பார்ப்பேன்? எப்படியோ போய் பாருடா போடா. சரி மச்சான் போறேன்.
அண்ணே மூஞ்சி வாடி போச்சு என்னங்க.
ஆமா அவன் நம்மளுக்கு சீனியர்ல. நீ தான் என் லவ்வை ஏத்துக்கிட்டதுக்கு ஒன்றரை வருஷமா என்ன அவன் பின்னாடி சுத்த வச்சிருக்க. அவன் அப்படியா ஆறு மாசத்துலயே அவளை ஓகே பண்ண வச்சிருக்கான். இப்போ ரெண்டு வருஷமா அவைய காதலிக்காவ வேற தேட மாட்டான்.
சரிதாங்க.
வா நாம போவோம்.